ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டு வருகிறோம். எண்ணூத்தி நாற்பதாவது நாமாவளி மூல விக்கிரக ரூபிணி.
மூலவிக்ரஹரூபிணீ.
இந்த நாமாவளி வந்து ஒரு கலைச்சொல். கலைச்சொல்னா என்ன அப்படின்னா, நம்ம இந்த இருசக்கர வாகனம்லாம் வச்சுருக்கோம்ல, அதுக்கு ஒரு நம்பர் கொடுப்பா. அந்த நம்பருக்கு முன்னாடி டிஎன்னு இருக்கும், இல்லைன்னா கேஏன்னு இருக்கும், இல்லை கேஎல் இருக்கும், அந்த மாதிரியெல்லாம் இருக்கும் இல்லையோ. அதுக்கு என்ன பொருள்? டிஎன்னா தமிழ்நாடுன்னு நம்ம சொல்கிறோம், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, அந்த அந்த மாதிரி அந்தந்த எழுத்துக்களை வச்சு ஆங்கில குறியீட்டு சொற்கள். அது பக்கத்தில் போட்டிருக்கேன் நம்பர் not nine ten ஏதோ ஒன்று வரும். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு நம்பர் கொடுப்பா. அந்த நம்பர் எதை குறிக்குது அப்படின்னா, எந்த மாநிலத்தை சார்ந்தது, எந்த பிரிவின் கட்டுப்பாட்டிற்குள்ளே அந்த வாகனமானது எடுக்கப்பட்டது, அதனுடைய உரிமையாளர் எந்த முகவரியில் வசிக்கிறார் அப்படிங்கிற தகவல்களை மிக துல்லியமாக அந்த போக்குவரத்து துறைசார் காவலர்கள் எடுத்துருவாங்க. அதுக்கான அடையாள குறியீட்டு சொல். சாதாரணமாக நம்ம போய் பார்த்தா கேரளா வண்டின்னு நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி தான். அப்போ நீங்கள் வெறும் டி என்னன்னா அகராதியை எடுத்து பார்த்தோம்னு வச்சுங்க, டி என்னன்னு போட்டிருந்ததுன்னா என்ன அப்படின்னா அதுக்கு விளக்கம் இருக்காது. அப்போ கலை சொல்லுங்கிறது ஒரு துறைசார் விளக்கம். அந்த மாதிரி மூல விக்கிரகம் அப்படிங்கிறது ஒரு ஆலய கலைச்சொல். பொதுவாக விக்கிரகம் அப்படின்னா என்ன அப்படின்னா அதுக்கு தமிழ்ல என்ன சொல்ல முடியும் அப்படின்னா பாவை அப்படின்னு சொல்லுவோம். பாவைன்னா என்ன அப்படின்னா, இறைவன் குழந்தைகள் வச்சுட்டு விளையாடுறதுக்கு உண்டான மர பொம்மைகள், அதுதான் பாவைன்னு சொல்லுவோம். அதை மரத்துல பண்ணி வச்சிருப்பா, இல்லைன்னா களிமண்ணில் பண்ணி செங்கல் மாதிரி ஆக்கியிருப்பா. அந்த கொலு பொம்மையெல்லாம் வைக்கிறோம்னா அந்த பொம்மையை தான் பாவைன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி விக்கிரகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கோயில்களில் வழிபாட்டு இடங்களில் இறைவனுக்கு அமைக்கப்படுகிற திருமேனி உருவம், அந்த உருவத்தை தான் விக்கிரகம்னு சொல்றோம். சரி, அந்த விக்கிரகம்னு சொன்னா எதை எதெல்லாம் இருக்கு அப்படின்னா, இப்ப ஊர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா திரௌபதி அம்மன் கோயில், அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் இவாளுடைய விக்கிரகங்கள்லாம் இருக்கும். அந்த விக்கிரகம் என்னமா இருக்கும் அப்படின்னா மரத்துல பண்ணியிருப்பா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிராம தேவதை பீடா பகாரி ஐயனார் எல்லாம் கிராமம் இந்த கோயிலெல்லாம் புறப்பாடு பண்ணி ஊர்வலம் பண்ணி நம்ம வெளியில புறப்பாடு பண்ணி எடுத்துன்னு வருவா, சாமியை தோல்ல தூக்கின்னு வருவா. அந்த விக்கிரகம் பார்த்தீங்கன்னா உலா திருமேனின்னு பேர். உலோகத்தால் ஆனதா இருக்கும், பஞ்சலோகத்தால் ஆனதா இருக்கும். இது மரத்துல இருக்கு, அது பஞ்சலோகத்துல இருக்கு. அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ள போய் பார்த்தோம்னா கருங்கல்லுல அதே திருமேனியை பண்ணியிருப்பா. அதுக்கப்புறம் கோயிலுக்கு மேல பார்த்தோம்னா சுண்ணாம்புகளால கோயில் மேல எல்லாம் அந்த திருப்பணியை பார்த்தோம். பெரிய கோயில் இருக்கு, திருக்கடையூர் கோயில் இருக்குன்னா பெரிய கோபுரம் இருக்கு. அந்த கோபுரத்துல சிமெண்டால காலசம்ஹாரமூர்த்தி அபிராமி எல்லாம் போட்டிருப்பான். அது சுதா விக்கிரகம்னு பேர். இப்ப இந்த நாளுக்கும் உண்டான வித்தியாசம் என்ன? மரத்துல விக்கிரகம் பண்ணி திரௌபதி அம்மன் கோயில்ல இருக்கிறதுக்கும், உலா திருமேனி அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சலோகத்தினாலான திருமேனி இருக்கிறதுக்கும், அதுக்கப்புறம் சுதை அப்படின்னு இந்த முனீஸ்வரன் அப்படிங்கிற சாமிக்கெல்லாம் எப்படி வைப்பான்னா ஏழு முனிக்கு இளைய முனியெல்லாம் வேற சொல்லுவா. அந்த முனியை பார்த்தீங்கன்னா பெருசா இருக்கும். அந்த சிலை பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடி பதினஞ்சு அடிக்கெல்லாம் இருக்கும், கம்பீரமா உட்காந்துருக்கும். அந்த சுண்ணாம்புனால ஆனது அந்த மாதிரியும் உருவம் வைக்கிறா, கருங்கல்லுலையும் உருவம் வைக்கிறா. இப்படி வைக்கிற அந்த இறைவனுக்கான அந்த உடலாக கருதப்படுகிற இறைவனின் திருமேனியாக கருதப்படுவதை விக்கிரகம்னு சொல்றோம். இப்ப நம்ம விக்கிரகம் தான் சொல்லியிருக்கோம். அந்த விக்கிரகத்தை தன் வடிவமாக கொண்டவள், ரூபம்னா வடிவம், ரூபிணி அப்படின்னா அம்பாள். அந்த விக்கிரகங்களை எல்லாம் தன்னுடைய வடிவமாக பெற்றவள் அப்படின்னு சொல்றோம். என்ன வித்தியாசம் அப்படின்னா, எது வந்து சுதையில இருக்கோ இந்த முனீஸ்வரன்னா சொல்றல, அதெல்லாம் என்னன்னா நேரடியா ஆவேசித்து பேசும். அதுக்கு கீழே ஒரு கல் வச்சிருப்பா, செங்கல். பெருசா சாமி பண்ணா கூட அந்த சாமிக்கு அபிஷேகம்லாம் பண்ண முடியாதே, பதினோரு அடி பன்னெண்டு அடி இருக்கும், இருபது அடி கூட இருக்கும் சமயத்துல. அதுக்கு ஒரு சின்ன செங்கல் வச்சிருப்பா. அதுக்கு முன்னாடி தான் அதுக்கு முன்னாடி தான் அந்த மாமிசம்லாம் வச்சு படைப்பான். இதெல்லாம் ஊர் பக்கம் நடக்கும். இப்படி வந்தோடனே அது ஒரு ஒருத்தர் மேல ஆவேசிச்சு நேரடியா பேசும். அது பேசுறது பலிக்கும், பேசுறது புரியும். அது ஒரு குறிப்பிட்ட நேரத்துல வந்து பேசும். அது மாதிரி இருந்தால் அதுக்கு சுதா திருமேனின்னு பேர். அதுக்கப்புறம் இந்த உலா திருமேனி அப்படிங்கிறது என்னன்னா, சுவாமியினுடைய சிலையை பஞ்சலோகத்துல வச்சிருப்பா.
அந்த பஞ்சலோக திருமேனிங்கிறது ஆத்து வாசலுக்கு வரும், புறப்பாடு பண்ணுவோம். அது ஆத்து வாசல்ல நின்று நமக்கு அந்த தீபாராதனை அதெல்லாம் பண்ணி அந்த ஜோதியை ஆற்றுக்கு எடுத்துன்னு போக சொல்லுவாள், வீட்டுக்குள்ளே கொண்டு போய் வைப்பா. அதன் மூலியமா சில நன்மைகளை அனுபவமாக காமிச்சிரும். இந்த சுதா திருமேனி குறி சொல்லும், நேரடியாக பேசும். ஆனால் இந்த உலா திருமேனி அனுகிரகத்தை கொடுத்து பலனை நிறைவேற்றும். அந்த வீட்டு வாசல்ல நிற்கும் போது சாமிக்கு என்ன படையல் போடுறாலோ அதை பண்ணி நைவேத்தியம் பண்ணி நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா அது அடுத்த தடவை அந்த விக்கிரகம் வாத்து வாசலுக்கு வரும்போது என்ன வேண்டிக்கிறோமோ அது நடக்கணும். அது உங்களுடைய வேண்டுதல் எதுவாக வேணா இருக்கலாம், அதை நிறைவேற்றி அனுபவமாக தரக்கூடியது அதுதான் உலா திருமேனி. ஆனா இந்த திருமேனியை விட சுதை திருமேனியை விட இந்த உலா திருமேனி அப்படின்னு சொல்றோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த திரௌபதி அம்மன் கோயில்ல மரத்துல பண்ணி இருக்குன்னு சொல்றோம் பாருங்க, அந்த மாதிரி விக்கிரகங்கள்லாம் அந்த பக்கத்துல போனாலே நேர்ல யாரையாவது மாதிரி வந்து குறி சொல்லும், நேர்லயே வரும், பேசும் சாமியை. அந்த மாதிரிலாம் வந்திருக்கு ஒரு காலத்துல. இப்ப அதெல்லாம் வந்து பூசையினுடைய முறைமை, அதை வணங்குகிற அந்த பண்பு அதெல்லாம் குறையும் போது அந்த வடிவம் கலைந்து விட்டது. சாமி இருக்கு இன்னும், அந்த பிரயோகம் இல்லை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி சொல்றேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கருங்கல் திருமேனி மூலஸ்தானத்து உள்ள வச்சிருப்பா. அந்த திருமேனியை தான் மூல விக்கிரக ரூபிணி. மரத்தை விட சுதை பெருசு, முதல்ல மரம், மரத்தை விட சுதை, சுதையை விட்டு உலா திருமேனி, உலா திருமேனிக்கு விட இன்னும் மூலமா இருக்கிறது எது அப்படின்னு சொன்னா இந்த கருங்கல்லே அமைக்கப்பட்ட வடிவம், அதுதான் மூல விக்கிரக ரூபிணி அப்படின்னு பேர். இது எல்லாத்த விட ஒன்றை ஒன்று ஒன்றை ஒன்று ஒன்றை விட உயர்ந்தது, ஒன்றிற்கு ஒன்று அடிப்படையானது, ஒன்றை விட ஒன்று உயர்ந்தது, ஒன்றிற்கு ஒன்று அடிப்படையானது. அதனால மூல விக்கிரகம் தான் அம்பாளுக்கு மிக சிறப்பானதா சொல்லப்பட்டிருக்கு. இந்த மூல விக்கிரகம் சில நேரங்கள்ல வடிவமே இல்லாம அம்பாளே சுயம்புன்னு சொல்லுவா, புத்து மாதிரி அப்படியே எழுந்தருளி இருக்கும், சுயம்பு லிங்கமா வரோம்ல, அது மாதிரி அம்பாளுக்கும் வடிவம் இருக்கு. முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையேன்னு நாகேஸ்வரத்துல சொல்றார். நாகேஸ்வரம் அம்பாள் சுயம்பு, திருக்கழுங்குன்றத்துல அம்பாள் சுயம்பு. கிராம தேவதையில பார்த்தா இந்த தஞ்சாவூர் பக்கத்துல இருக்க அந்த மாரியம்மன் சுயம்பு, அதெல்லாம் தானா வந்தது. அதுல அப்படியே அம்பாள் எழுந்தருளி இருப்பா. அந்த மாதிரி விக்கிரகத்துக்கெல்லாம் மூல விக்கிரகம்னு பேரு. அந்த இடத்துல போய் நாம பிரார்த்தனை பண்றோம் அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன நினைக்கிறோமோ அதுக்கு நடத்தி தரக்கூடிய சூழலை அம்பாள் தானா உருவாக்குவா. அதனால இந்த மூல விக்கிரகத்தை தொடர்வாளுக்கு என்னன்னா நல்லன எல்லாம் எதெதெல்லாம் நல்லதோ அது அனைத்தையும் தர வல்லது இந்த மூல விக்கிரகம். மூல விக்கிரகம்னா புரியறதா? கருங்கல் திருமேனி மூலஸ்தானத்து உள்ள இருக்கிறது, அதுதான் மூலஸ்தானம்னு பேரு. இந்த உலா திருமேனியை என்ன சொல்லுவோம்னா உற்சவர்னு சொல்லுவோம். விழா காலங்கள்ல மாத்திரம் அது வெளிப்படுத்துவா.
அந்த மாதிரி இப்போ சில இடங்கள்லாம் காளிக்கே வந்து சுதா திருமேனி வச்சிருப்பா. அந்த மாதிரி இருக்கக்கூடிய விக்கிரகத்திலாம் சிறப்பாக கருங்கல் திருமேனி தான் ரொம்ப விசேஷம்னு இந்த நாமாவளி சொல்றது. இது ஒரு நோக்கு, இதுக்கு பல பொருள். ஆனால் மூல விக்கிரகங்கிறதுக்கு ஆன்மான்னு ஒரு பொருள் உண்டு. நம்மளுடைய ஆன்மாவாவே அம்பாள் இருக்கா. இந்த மாதிரி மூல விக்கிரகம் அப்படிங்கிற நாமாவளியை தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தால் குலதெய்வம் இருக்குல்ல, அது சில பேருக்கு மறந்து போயிடும், சில பேருக்கு தொடர்ச்சி இல்லாமல் விட்டு போயிடும், யாருக்கும் தெரியாமல் போயிடும். அந்த குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவா தினசரி ஒரு ரூபா பணம் உண்டியில போட்டு இந்த நாமாவளியை சொல்லணும். பிற தேவதைகளை பக்கத்துல வச்சு வணங்கக்கூடாது. அப்படி மூல விக்கிரகம் எதுன்னு சொல்லி நம்ம காமிச்சு கொடுத்தால் ஒரு குலதெய்வத்தினுடைய எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத தானா சொப்பனத்துல சொல்லும், இல்லை அறிவிக்கும், இல்லை அதுக்கு உண்டான சூழலை உருவாக்கும். குலதெய்வத்தை உங்களுக்கு கண்டுபிடித்து கொடுக்கும் மிகச்சிறந்த நாமாவளியில் இதுவும் ஒன்று. சொல்லி பயன்பெறுங்கள். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.